வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். என்ன டாபிக்னா, தமிழக மீடியாக்களை பொதுமக்கள் இருந்து ஆரம்பிச்சு எதிர்கட்சிகள் எல்லாமே இப்ப காரி துப்பிக்கு இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு சென்னை அண்ணா யூனிவர்சிட்டி வளாகத்தில் இரண்டாம் இயர் படிக்கக்கூடிய மாணவி மீது பாலியல் தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு. அதை பற்றி எந்த ஒரு தமிழக மீடியாவும் நேற்று இரவு டிபேட் ஷோ நடத்தலை அப்படிங்கிறது தான் பொதுமக்களுடைய கோபத்துக்கு காரணம். ஒரு மீடியா கூட ஏன் வந்து டிபேட் ஷோவை நடத்தலை? சப்பையான மொக்கையான டாப்பிக்கை வச்சு விவாதம் வந்து நடத்திக்கிருக்கீங்க. எவ்வளோ பெரிய இஷ்யூ நடந்திருக்கு. தமிழ்நாட்டுடைய தலைநகரான சென்னையில், சென்னையுடைய சென்டரில் இருக்கக்கூடிய, அதுவும் பொறியியல் கல்லூரிகளுடைய ஹெட்டாக இருக்கக்கூடிய அண்ணா யூனிவர்சிட்டி கேம்பஸில் இரண்டாம் இயர் படிக்கக்கூடிய மாணவி மீது பாலியல் தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு. அப்போது இது எவ்வளோ சீரியஸான இஷ்யூ. எந்த ஒரு மீடியாவும் டிபேட் ஷோ நடத்தலையே, என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக, அதிமுக, பொதுமக்கள் இவங்கெல்லாம் கடுமையான கேள்விகள் எழுப்பிக்கிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அந்த சேனல் வைஸாக அவங்க என்னென்ன டிபேட் ஷோ நடத்திருக்காங்க அப்படிங்கிறத சொல்கிறேன் கேளுங்க. ஃபர்ஸ்ட் புதிய தலைமுறையிலிருந்து ஆரம்பிக்கலாம். புதிய தலைமுறையுடைய அந்த டிபேட் ஷோ நிகழ்ச்சிக்கு பேர் நேர்பட பேசு. என்ன தலைப்பு தெரியுமா? EPS, OPS, KC Palaniswami, Pugazhendhi இவங்களை எலெக்ஷன் கமிஷன் விசாரிக்குது. இவங்க கிட்ட எலெக்ஷன் கமிஷன் விசாரணை, சிக்கலில் இரட்டை இலை, இதுதான் டாபிக். இதெல்லாம் இப்போ முக்கியமான டாபிக்கா? எவ்வளோ பெரிய இஷ்யூ நடந்துருக்கு, அதை பற்றி எதுவுமே பேசாமல் இரட்டை இலையை பற்றி வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இது புதிய தலைமுறை. சன் நியூஸ் புதிய தலைமுறையே இந்த லட்சணம்னா சன் நியூஸை சொல்லவா வேணும்? சன் நியூஸ் பார்த்தீங்கன்னா கேள்வி களம், அவங்களுடைய டிபேட் ஷோ நிகழ்ச்சி பேர் கேள்வி களம். அவங்க டங்ஸ்டன் விவகாரம் இருக்குல்ல, சுரங்க விவகாரம், இதை பற்றி டிபேட் ஷோ வந்து நடத்திக்கிட்டு இருக்காங்க நேற்று இரவு. அடுத்து நியூஸ் 7. நியூஸ் 7உடைய அந்த டிபேட் ஷோ பேர் கேள்வி நேரம். இதுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை, இந்த பேருக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை. நேர்பட பேசு, கேள்வி களம், கேள்வி நேரம், சொல்லதிகாரம், இந்த பேருக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை. முக்கியமான மேட்டரை எடுத்து அவங்க வந்து டிபேட் ஷோ நடத்துனீங்களா? இல்லையே. அப்புறம் எதுக்காக இப்படி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக பேரை வச்சுட்டு சுற்றிக்கிறீங்க அப்படின்னு பொதுமக்கள் தங்களுடைய ஆதங்கத்தை கேட்குறாங்க. நியூஸ் 7 என்ன தெரியுமா டிபேட் ஷோ நடத்திருக்காங்க? என்ன ஆகும் இரட்டை இலை, இதுதான் தலைப்பு, நேற்று நடந்த விவாத நிகழ்ச்சியுடைய தலைப்பு. அடுத்து நியூஸ் 18 சொல்லதிகாரம், அவங்க டிபேட் ஷோவுடைய பேரு. அவங்க என்ன தலைப்பு தெரியுமா? அதிமுகவை கூட்டணிக்கு அழைத்த டிடிவி, டிடிவி சரணடைந்ததாக சொன்ன ஜெயக்குமார், இறங்கி வருவது யார், உறுதி காட்டுவது யார், தலைப்பு எதுகை மோனையோட. ரொம்ப முக்கியம் பாருங்க அப்படின்னு கமெண்ட் செக்ஷன்ல கழுவி ஊத்துறதை பார்க்க முடியுது. முக்கியமா பொதுமக்கள் எதிர்கட்சிகளுடைய வாதம் என்னன்னா, முந்தானேத்து இரவு நடந்த நிகழ்வு இது. சென்னை அண்ணா யூனிவர்சிட்டி கேம்பஸ்ல ஒரு மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டிருக்காங்க. முந்தானேத்து நடந்த நிகழ்வு இன்னையோட 3 நாள் ஆச்சு. எதுக்காக டிபேட் வந்து நடத்தலை அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்கள் கேள்விகளை வந்து எழுப்புறாங்க. மீடியாக்களுக்கு ஒரு பக்கத்து இப்படி அடி விழுகுது, இன்னொரு பக்கத்து பார்த்தீங்கன்னா சினிமா பிரபலங்கள் அதிமுக ஆட்சியில அதிமுக பாஜக கூட்டணி இருக்கும்போது இந்த பொள்ளாச்சி விவகாரம் நடந்துச்சு பார்த்தீங்களா? பொள்ளாச்சி பாலியல் கொடுமை சம்பவம் நடந்துச்சுல, அதுக்கு தமிழ் திரையுலகத்தை சேர்ந்த எல்லாருமே கொந்தளிச்சு பதிவு போட்டீங்களே. கொந்தளிக்கணும், ஏன்னா அவ்வளவு கேவலமான மோசமான நிகழ்வு அது. கொந்தளிச்சு பதிவு போட்டீங்களே, இப்போ ஏன் எல்லாரும் சைலண்ட் ஆயிட்டீங்க?
இப்பையும் சென்னை சென்டரில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான காலேஜில் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாயிருக்காங்க ஒரு மாணவி. ஏன் ஒரு சினிமா பிரபலம் கூட ஒரு சின்ன பதிவு கூட போடலையே, என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கத்து மீடியாவையும் சரி இன்னொரு பக்கத்து சினிமா பிரபலங்களையும் சரி பாஜகலாம் காரி துப்பிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். எதிர்கட்சிகளுடைய வாதம் என்னன்னா, தமிழகத்தில் இருக்கக்கூடிய மீடியாக்கள்லாம் திமுகவுக்கு மறைமுகமாக ஆதரவாக செயல்படுறாங்க, திமுகவுக்கு ஒரு கெட்ட பேரை ஏற்படுத்துகிற மாதிரி, திமுக ஆட்சிக்கு ஒரு கெட்ட பேரை ஏற்படுத்துகிற மாதிரியான ஒரு இஷ்யூ அப்படின்னா அதை பற்றி அவங்க எந்த ஒரு டிபேட் ஷோவும் நடத்த மாட்டாங்க, திசை திருப்பக்கூடிய பாலிடிக்ஸை தான் அவங்க பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக இந்த பதிவை போடுறாங்க. இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.